செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய பெயில் கண்டிஷன்ஸை தகர்க்கணும், அதாவது ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பெட்டிஷன் போட்டிருந்தாரு. ஜூன் 2023 செந்தில் பாலாஜி அவர்கள் அரெஸ்ட் ஆகுறாரு. Prevention of Money Laundering Act enforcement directorate arrest பண்றாங்க. பெயில வெளில வந்த உடனேயே 3 நாட்கள்லயே செந்தில் பாலாஜி அவர்கள் மந்திரி ஆகுறாரு. Job racket scam, cash for job scam, இந்த கேஸ்ல 2000 அக்யூஸ்ட் இருக்காங்க, 600 ப்ராசிக்யூஷன் விட்னஸ் இருக்காங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்கள் எவ்ரி சாட்டர்டே அப்பியர் ஆகணும். செந்தில் பாலாஜி அவர்கள் 2 கண்டிஷன்ஸை ரிலாக்ஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தாரு. ஏன்னா மண்டே மற்றும் ஃப்ரைடே வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முன்னாடி அப்பியர் ஆகணும் அப்படிங்கிற கண்டிஷனும், வரக்கூடிய மாதங்கள்ல அவர் மந்திரி ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி கிரியேட் பண்ற. லீகல் டாக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ரீசெண்டா ஹியரிங்க்கு வந்திருந்தது. சுப்ரீம் கோர்ட்ல எதுக்காக ஹியரிங்க்கு வந்திருந்ததுன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய பெயில் கண்டிஷன்ஸை தகர்க்கணும், அதாவது ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பெட்டிஷன் போட்டிருந்தாரு. இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது நவம்பர் 14, 2025 அன்னைக்கு வந்திருந்தது. நம்மளுக்கெல்லாம் தெரியும், செந்தில் பாலாஜி அவர்கள் 2018 வரைக்கும் டிஎம்கேல கிடையாது. அதுக்கு முன்னாடி அவர் ஏடிஎம்கேலையும் அமமுகலையும் இருந்தார். அதுக்கப்புறம் தான் டிசம்பர் 2018 திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜாயின் பண்றாரு. அவருடைய கேஸ் ஆகப்பட்டது 2 கேஸ். ஒன்று சிசிபியில் போட்ட கேஸு, இன்னொன்று Prevention of Money Laundering Act 2002 போட்ட கேஸு. அவர் டிசம்பர் 2018 டிஎம்கே ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த கேஸ் மேலே காம்பவுண்டிங்க்கு போனார். அந்த காம்பவுண்டிங் போயிட்டு அதுக்கப்புறம் அது மேலே போன அப்பீலில் சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் மேலே fresh investigation Prevention of Money Laundering Act 2002 பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஜூன் 2023 செந்தில் பாலாஜி அவர்கள் அரெஸ்ட் ஆகுறாரு. Prevention of Money Laundering Act enforcement directorate arrest பண்றாங்க. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ச்சியாக பெயில் போட்டு பலமுறை பெயில் ரிஜெக்ட் ஆகி ஃபைனலா செப்டம்பர் 26, 2024 அன்னைக்கு பெயிலில் வெளில வராரு. பெயிலில் வெளில வந்த உடனேயே 3 நாட்கள்லயே செந்தில் பாலாஜி அவர்கள் மந்திரி ஆகுறாரு. மந்திரி ஆனதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன்ஸ் மூவ் பண்றாங்க. ஏன்னா அவர் வந்து பெயில் கண்டிஷன்ஸ் படி யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, அதே மாதிரி வந்து விட்னஸோட பேசக்கூடாது, அந்த மாதிரி பல கண்டிஷன்ஸ் இருந்ததுனால அவர் மந்திரி ஆகிறதுனால விட்னஸை பாதிக்கும் அப்படிங்கிற பெட்டிஷன் போட்டு அவர் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ஸ்னால மந்திரி பதவியிலேருந்து ரிசைனும் பண்ணிட்டாரு செந்தில் பாலாஜி அவர்கள். இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல ரிலாக்ஸேஷன் வேணும், கண்டிஷன்ஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போட்டிருக்காரு. அந்த கண்டிஷன் ஆகப்பட்டது என்னென்ன கண்டிஷன்ஸ் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த கேஸ் ஆகப்பட்டது job racket scam, cash for job scam. இந்த ஸ்கேம்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் வந்து 2021 ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அரெஸ்ட் பண்ண கேஸ்ல தான் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் பெயில் ரிலாக்ஸேஷன் கேட்டிருக்காரு. இந்த கேஸ்ல 2000 அக்யூஸ்ட் இருக்காங்க, 600 ப்ராசிக்யூஷன் விட்னஸ் இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அது டெஃபினட்டா வந்து நம்ம வந்து இன்னொரு நாள் வந்து இதை பத்தி பேசுவோம். பட் இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட் இருந்துட்டு இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பெயில் கொடுக்கும் பொழுது அப்ப இருந்த பெஞ்ச் வந்து Article 20 of the Constitution of India படி bail is a norm, jail is an exception, liberty is a norm, deprivation is an exceptionனால Article 21 படி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பெயில் கிடைக்குது. ஏன்னா எப்ப ட்ரையல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த டைம் லைன் இல்லாததுனால அந்த கிரவுண்ட்ல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பெயில் கிடைக்குது. அந்த பெயில்ல கோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, furnish a bail bond of 25 lakhs with two sureties of the same amount. It also required him not to contact or communicate directly or indirectly with prosecution witnesses or victims, to mark his attendance at the office of the Deputy Director, Enforcement Directorate, Chennai every Monday and Friday between 11 a.m. and 12 noon, to appear before the investigating officer on the first Saturday of every month. So அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்கள் எவ்ரி சாட்டர்டே அப்பியர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை பெயில் கண்டிஷனா போட்டிருந்தாங்க. அதனால செந்தில் பாலாஜி அவர்களும் பெயில் கிடைச்ச நாள்ல இருந்து ஒரு ஒரு சாட்டர்டேவும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆஃபீஸ்க்கு போறாரு, அப்பியர் ஆகுறாரு ஒரு ஒரு சாட்டர்டேவும். ஏன்னா அப்பியர் ஆகலைன்னா பெயில் கேன்சல் பண்ணப்படும். இது ஒரு பக்கம் இருக்க, அவருடைய பாஸ்போர்ட்டும் சரண்டர் பண்ணியிருக்காரு Prevention Money Laundering Act 2002 படி கோர்ட் முன்னாடி. இதை தாண்டி ரெகுலர் அண்ட் பங்க்சுவலா இருக்கணும். ஷெட்யூல் அஃபென்ஸ் வந்து அவர் வந்து அவருடைய சிசிபி கேஸ் ஆகப்பட்டது. Scheduled offence Prevention of Corruption Act 1988 படி ஃபைல் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஷெட்யூல் அஃபென்சஸ்லையும் ரெகுலரா பங்க்சுவலா கோர்ட்ல இருக்கணும் அப்படின்னு பெயில் கண்டிஷனை கொடுத்திருந்தாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் ரெண்டு கண்டிஷன்ஸை ரிலாக்ஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தாரு. ஏன்னா மண்டே மற்றும் ஃப்ரைடே வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முன்னாடி அப்பியர் ஆகணும் அப்படிங்கிற கண்டிஷனும், அதாவது டெபுட்டி டைரக்டர் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முன்னாடி அப்பியர் ஆகணுன்ற கண்டிஷனையும், சாட்டர்டே சாட்டர்டே வந்து இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் முன்னாடி அப்பியர் ஆகணும் அப்படிங்கிற கண்டிஷனையும் ரிலாக்ஸ் பண்ணும் அப்படிங்கிற பெட்டிஷன் போட்டிருந்தார். ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும், செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ் பொறுத்த வரைக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்வெஸ்டிகேஷன் வேற, ஷெட்யூல்ட் அஃபென்ஸ் அதாவது Prevention of Corruption Act 1988 படி சிசிபி பண்ணக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் வேற. அப்போ ஒரு வாரத்துக்கு மண்டே ஃப்ரைடே செந்தில் பாலாஜி அவர்கள் டெப்டி டைரக்டர் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சென்னையில பிரசண்டா இருக்கணும். அதே மாதிரி சாட்டர்டே சாட்டர்டே செந்தில் பாலாஜி அவர்கள் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் சிசிபி முன்னாடி பிரசண்டா இருக்கணும். அப்போ ஒரு வாரத்துக்கு 3 நாள் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு பிரசன்ட் ஆக வேண்டிய கட்டாயத்தை பெயில் கண்டிஷனா கொடுத்திருந்தாங்க. இதை தாண்டி ஷெட்யூல் அஃபென்ஸ் வரக்கூடிய கோர்ட்லையும் செந்தில் பாலாஜி அவர்கள் பஞ்சுலா போய் பிரசன்ட் பண்ணணும். Prevention of Money Laundering Act, Enforcement Directorate case, ECIR கேஸ்ல போயிட்டு கோர்ட்ல வந்து பிரசன்ட் ஆயிருக்க வேண்டியது கட்டாயமா வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு இந்த பெயில் கண்டிஷன்ல. அதனால வாரந்தோறும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு ஒரு வாரமும் கிட்டத்தட்ட 5 நாள் கோர்ட்லையும் ப்ரெசென்ட்டாக இருக்கணும், ப்ளஸ் ஐஓ முன்னாடியும் ப்ரெசென்ட்டாக இருக்கணும், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முன்னாடியும் ப்ரெசென்ட்டாக இருக்கணுன்றதுனால செந்தில் பாலாஜி அவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் போட்டிருந்தார். இந்த பெட்டிஷன் தான் நவம்பர் 14 2025 அன்னைக்கு ஹியரிங்க்கு வந்திருந்தது. இந்த ரிலாக்ஸேஷன் பெட்டிஷன் மேல தான் சுப்ரீம் கோர்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கண்டிஷன்ஸை ரிலாக்ஸ் பண்ணக்கூடாது, ரிலாக்ஸ் பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கான கவுண்டரை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டிஷன் வந்து போட்டால் அந்த பெட்டிஷனை அட்மிட் பண்ணதுக்கப்புறம் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த நோட்டீஸை தான் இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வரக்கூடிய நாட்களில் சொன்ன டேட்டில் வந்து அவங்க வந்து கவுண்டர் போடுவாங்க. கவுண்டர் அவங்க போடுறதும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்புல வைக்கக்கூடிய வாதங்களும் எடுத்துக்கிட்டு அல்டிமேட் பவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் ரிலாக்ஸேஷனுக்கு உண்டு. நம்மளுக்கெல்லாம் தெரியும், கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் 3 ஆர்கன்ஸ், ஒன்று லெஜிஸ்லேட்டிவ், ரெண்டாவது எக்ஸிக்யூட்டிவ், மூணாவது judiciary. Independence of the judiciary தான் கேசவானந்த பாரதி ஸ்டேட் ஆஃப் கேரளால கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபீச்சர். அதனால இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the judiciary இருக்கிறதுனால இந்த மேட்டரை கோர்ட்ல பிரசன்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனலா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. இது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எல்லா சட்ட மாணவர்களும் ஏன் பொதுமக்களும் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல போட்டாலோ இல்ல ஹை கோர்ட்ல போட்டாலோ கேஸ் போட்ட உடனே நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. அதுதான் செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ்ல நடந்திருக்கு. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்த ரிலாக்ஸேஷன் கேட்கறதுக்கான ரைட்ஸ் உண்டு. கொடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது கோர்ட்டோட பவர். ஸோ கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம். பட் எது எப்படியா இருந்தாலும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ் வந்து தொடர்ச்சியாக எல்லா கோர்ட்ஸ்லயுமே வந்து ஹியரிங் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட கேஸும் சிசிபியோட கேஸும் ரெண்டுமே ஹியரிங் நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு ஒரு ஹியரிங்கும் செந்தில் பாலாஜி வந்து பிரசன்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஸோ அதனால அடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, இந்த ரிலாக்ஸேஷன் கண்டிஷன் வந்து போடக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் வரக்கூடிய மாதங்கள்ல அவர் மந்திரி ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி கிரியேட் பண்ற பெட்டிஷன்ஸை போடுவாரா அப்படிங்கிற அந்த கேள்வி எழுப்பும்போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ பெயில் இருக்கிறதுனால ஃபர்தரா சுப்ரீம் கோர்ட்டே வந்து மந்திரி பதவி வேணுமா பெயில் வேணுமா அப்படின்னு கேட்டதுனால செந்தில் பாலாஜி அவர்கள் ரிசைன் பண்ணிட்டு மந்திரி பதவியில இப்ப இல்ல, டிஎம்கேல ஆக்டிவ் மெம்பரா இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல மந்திரி பதவிக்கு வர முடியாது. அவர் இப்ப கேட்டிருக்கக்கூடிய ரிலாக்ஸேஷன் ஆகப்பட்டது being present for the investigation before the IO as well as before the enforcement directorate and appearing in the courts. இதை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படுங்கிறது it's a கோர்ட்டோட power. Thank you so much. Signing off, advocate Sathyakumar.